ஐயா வணக்கம். காவல்துறை அதிகாரி தானே நீங்கள்?
ஆமாங்க.
ஆமாம், ரெண்டு பேருமே வந்து காவல்துறையிலேருந்து பதியம் பணி நிறைவு பெற்றிருக்கீங்க.
ஆய்வாளர்.
உங்களை நான் தினமும் அந்த பூங்காவில் பார்க்குறேன். என்னங்க, என்ன இளமையாக இருக்கீங்களா? அதுக்கு என்ன ஆரோக்கியமாக இருக்கீங்களா? அதுக்கு என்ன வழி?
சொல்லுங்க.
அதுக்கு என்ன காரணம்?
காலையில் எக்ஸசைஸா சார்.
ம்.
பணியில் இருந்தப்போ எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருக்கிறோம்.
ம், சரிங்க.
அதனுடைய கண்டினியூட்டி விடலை.
ம்.
அதனால் அந்த பழக்கம்
கண்டினியூ ஆகுது, கண்டினியூவாக இருக்கும்.
ஓ, கண்டினியூவாக இருக்கீங்க.
தொடர்ந்து செய்து early morning exactly 6:30 to 7:30.
சரிங்க ஐயா. இதில் வந்து தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு மாட்டில்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்கள் சின்ன வயசில் கற்றுக்கினதால இப்படியே தொடர்ந்து வரீங்களா?
ஆமாம்.
இல்லை நடுவில் ஏதாவது உங்களுக்கு?
இல்லை இல்லை சார், 18 வயசுல காவல்துறை வந்துட்டோம்.
என்னைக்கு வேலையில்
ஓஹோ.
18 வயசுல வந்துட்டனால
இருந்தோமோ.
ஆ.
அது கண்டினியூட்டி 40 வருஷம் முடிச்சாச்சு.
Right right. Water Thevaram காலத்திலே வந்துட்டீங்க.
ஆமாம்.
ஆமாங்க.
அருமைங்க. அப்போ அவரை பார்த்தே நிறைய வேகமாக.
வெள்ளைக்காரன்.
ஓஹோ ஓஹோ.
ரேஸு.
ஆ, நல்லதுங்க, நல்லது.
வெள்ளைக்காரன் காலத்துலேருந்தே வந்துட்டோம்.
சரிங்க. இப்போ இந்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த தலைமுறை வந்து இளைஞர்கள்லாம் நல்லா வந்து இந்த பழக்கத்தை கண்டினியூ
உடல் பயிற்சி செய்யணும்.
ஆ.
நல்லான டைட்ஸு எடுத்துக்கணும்.
சரிங்க.
மற்ற தீய பழக்கம் இருக்கக்கூடாது.
ஓஹோ.
சார், இன்னொன்று மெயின் இப்போத்தி வந்து மாடர்ன் வேர்ல்டாக இருக்குது.
ஆ. ஆ.
ஏன்னா இந்த fast food, pizza, burger, அதில் தான் வந்து உடல்நலம் கெடுறதே அதில் தான்.
fast burger அவாய்ட் பண்ணணும்.
ஆஹா.
எல்லாமே.
ஆ, ரைட்டுங்கய்யா. இப்போ நாங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சாய தண்ணி குடிக்க மாட்டோம்.
ஆமாம்.
ஜில் தண்ணி குடிக்க மாட்டோம்.
கரெக்ட்.
அதே மாதிரி அந்த துரித உணவு இருக்குல்ல, துரித உணவு.
Hot water ஆமாம்.
துரித உணவு சாப்பிட மாட்டோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டோம்.
கரெக்ட்.
இதனால் இருந்தாவே கண்டிப்பாக நீங்கள் எந்த மருத்துவமும் நீங்கள் போக தேவையில்ல.
ஒன்றுமே இல்லை சார், எல்லா Vital parts.
ஒன்று. வாழ்க்கையில் வந்து ரெண்டு பழக்கத்தை நான் கடைப்பிடிக்கிறேன் சார். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆங்கில மருந்து கடை படி ஏறது கிடையாது.
Very good.
அதே மாதிரி டாஸ்மாக் கடை ஏறது கிடையாது.
Very very good sir.
அதுதான் அதுதான் ஐயா, வேற ஒன்றும் இல்லை.
அது இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த அந்த இதுவெல்லாம் கிடையாது. அதே மாதிரி மது கிடையாது. புகையில்லா வாழ்க்கை.
ஆமாம்.
அந்த மாதிரி. பரவாயில்லைங்க. உங்களை நான்
மாது
இல்லை இல்லை, அது
நல்லா இருக்கும்.
Luxury life.
அது ஒன்று.
ஸ்டேஜ் சார் எல்லாமே.
அதான் அதான்.
எல்லாமே ஒரு ஸ்டேஜ் தான்.
சரி தான். சரி ஐயா, நீங்கள் உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுங்க.
என்னுடைய நேம் செல்வம் சார்.
ஆ, சரிங்க.
நான் வந்து போஸ்ட் கிராஜுவேட் சார்.
சரிங்க.
காவல்துறையில் ஆய்வாளராக இருந்து பணி முடிச்சிட்டேன்.
ஆ, பரவாயில்ல.
ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் லீகல் அட்வைசராக இருக்கேன்.
நல்லதுங்க, நல்லது, அருமை. வாழ்க்கையை வந்து சிறப்பாக செம்மைப்படுத்திட்டீங்க.
சார், என் பேர் கிருஷ்ணகுமார். சிறப்பு உதவி ஆய்வாளராக பணி நிறைவு.
ம் ம் ம்
நான் இப்போ ஸ்ரீராம் ஃபைனான்ஸு.
நீங்களும் அதே தான். ஆ, பரவாயில்ல. ஓ.
ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் லீகல்.
அதான் உங்கள் நீங்கள் எப்படியோ அந்த நண்பர்கள் எப்படின்னு அது மாதிரி சொல்கிறீங்க.
வாழ்க்கையில் வந்து சோம்பேறியாக இருக்கணும்.
ஓ, ரைட் ரைட். மடியின்மை இருக்கணும்.
ஏஜுக்கும் நம்முடைய பர்ஃபார்மன்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓ, ரைட் ரைட்டு.
நம்ம அதை மாதிரி உருவாக்கணும்.
உருவாக்கணும் உங்களுடைய இது. ஆ.
அதுதான் என்னுடைய ஆப்ஷனு.
சரிங்க, ரொம்ப நல்லது. உங்கள் இந்த அறிவியல் பூங்காவில் நான் உங்களை சந்திச்சதில் சயின்ஸ் பார்க்குக்கு நன்றி சொல்கிறேன்.
நான் உங்களையும்
உங்களுக்கு நான் thanks சொல்கிறேன் சார்.
அது நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி. ரொம்ப நல்லதுங்கய்யா. ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சொல்லுங்க சார்.
ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு கிஃப்டாக எது வேணாலும் வாங்கி கொடுத்துருப்பீங்க. கார் வாங்கி கொடுத்துருப்பீங்க, வீடு வாங்கி கொடுத்துருப்பீங்க, சொத்து சேர்த்து வச்சுருப்பீங்க. எல்லாத்த விட ஒரு கிஃப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டு.
ஆமாங்க.
பெரிய கிஃப்ட்.
ஆமாம், அதை விட்டுட்டு நீங்கள் உங்களை ஆஸ்பத்திரியும் கையுமா சுற்றிக்கிட்டு உங்களுக்கு செலவு பண்ணுறதுல அதில் எந்த கிஃப்ட்டும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
ரொம்ப சந்தோஷம்.
விட்டுறணும் சார்.
சோம்பேறி வாழ்க்கை விட்டுடணும் சார்.
அதுதான். அந்த கிருஷ்ணகுமார் ஐயா வந்து காலையில் என்ன சாப்பிட்றீங்க?
காலையில் வந்து களி, இது ரவா கோதுமை.
சரிங்கய்யா.
சில நேரத்தில் கேவுரு கோதுமை, இந்த மாதிரி ஐட்டம், தோசை.
சரி, நல்லது நல்லது. நீங்கள் ஏன்?
சார், நான் ஒன்று சிறுதானியம் சார்.
சிறுதானிய உணவுகள்.
ராகி, அது வரகு, குதிரவாளி.
ஆ.
குதிரவாளி.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்கள் நீங்கள் நாங்கள் வந்து நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை தரம்படுத்திட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி டைம் டேபிள் போட்டுக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா, 60லேருந்து 70 வரைக்கும் ஒரு வாழ்க்கை, 70லேருந்து 80 வரைக்கும் ஒரு வாழ்க்கை, 80லேருந்து 90 வரைக்கும் ஒரு வாழ்க்கை, 90க்கு மேலே அது எப்போ கூப்பிடுவோம்னு சொல்ல முடியாது.
பண்ணியாச்சு எல்லாமே. ஆமாம் சார். கண்டிப்பாக.
அதை சிறப்பாக செய்கிற உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றியா.
அதில் காவல்துறையிலிருந்து பணி நிறைவு பெறது வந்து சிரமமான விஷயம்.
பெரிய விஷயம் சார்.
ஆமாம், ஏதாவது ஒரு சூழ்நிலை எங்கேயாவது ஒருத்தர் மாட்டி விட்ருவாங்க. நல்லவங்களாக இருந்தாலும் சரி, சரி இருந்தாலும் கூட உங்களுடைய
40 வருஷம் எந்த விதமான பனிஷ்மெண்ட் இல்லாத வந்தோம்.
ஆ, அதுதாங்க, அதுதான்.
நான் வந்து 36 வருஷம் ஐயா.
அதுதான், ரொம்ப ரொம்ப அருமைங்க.
7 டிஸ்ட்ரிக்ட்.
ஆ ஆ ஆ ஆ.
அதில் டெல்லி.
டெல்லி. ஆ.
டெல்லியில் வாழ்க்கையில் கிடைக்கிறது அபூர்வம். நான் வந்து செக்யூரிட்டி ஆஃபீஸர் எனக்கு கொடுத்தாங்க.
நல்லது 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 நல்லது.
பார்லிமெண்ட் சார்.
நல்லது நல்லது.
அது ஒரு 1 இயர்னு.
நல்லது.
யாருமே ஒரு எம்பியாக இருந்தால் தான் உள்ளே போக முடியும்.
அதான் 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 அதான். ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லாகவே ஒரு கரெக்டாக 1 இயர் சார்.
ரொம்ப நன்றிங்க உங்களை சந்திச்சது, உங்ககிட்ட பேசுனது.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நீங்களும் நன்றி சொல்லிடுங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம்,
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதை பார்த்து கொண்டு இருக்கிற அனைத்து தமிழ் நெஞ்சங்களும் இவர்களை இருவரையும் அப்படியே பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.